ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா ஒன்றியத்திற்குட்பட்ட வள்ளுவம்பாக்கம் கிராமத்தில் கடந்த பதினைந்தாம் தேதி எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் சின்னப்பொண்ணு தலைமையில் நடைபெற்றது. இந்த கிராம சபை கூட்டத்தில் சிறப்பு பார்வையாளராக கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா கிராம கணக்குகளை ஆய்வு செய்தார். மேலும் கிராமத்தின் வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் முடிக்கப்பட்ட பணிகள் குறித்து வாசிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கிராமத்தின் வளர்ச்சி திட்டங்களுக்கான தீர்மானங்களும் வாசிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. இந்த நிகழ்வில் பேசிய மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா, மத்திய அரசின் தூய்மை சேவையில் குப்பையில்லா இந்தியாவை உருவாக்க நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நமது கிராமத்தை தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும் எனவும், குப்பைகளை ஏரி மற்றும் நீர்நிலைகளில் கொட்டக்கூடாது என தெரிவித்தார். கிராம சபை என்பது நமது கிராமத்தின் வளர்ச்சி திட்டங்கள் என்ன வேண்டுமோ அதனை கேட்டு பெறுவதுதான் என பேசினார். தொடர்ந்து பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்த ஆட்சியர் உடனடியாக நிறைவேற்றுவதாக வாக்குறுதி வழங்கினார். ராணிப்பேட்டை அருகே உள்ள முகுந்தராயம் ஊராட்சிக்குட்பட்ட கிராமங்களில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் சிறப்பு முகாம் திருவிக்கா அரசினர் தொடக்கப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாநில நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், மாநில கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி ஆகியோர் பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பேசிய நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், தமிழக அரசு ஆட்சி பொறுப்பேற்று மூன்று ஆண்டுகளில் எண்ணற்ற பல நல்ல திட்டங்களை தந்துள்ளதாகவும், அந்த திட்டங்கள் கட்சி பாகுபாடு இல்லாமல் அனைத்து பொதுமக்களுக்கும் செயல்படுத்தப்பட்டு வருவதாக கூறினார். பொதுமக்களின் நீண்டகால பிரச்சினைகளை மனுவாக அளித்த அதன் மீது ஒரு மாத காலத்திற்குள் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கூறினார். அதே நேரத்தில் நீர்பிடிப்பு பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் பட்டாவிற்கு விண்ணப்பிக்கும் போது அதற்கு மாற்றாக வேறு இடங்களில் முப்பது நாட்களுக்குள் பட்டா வழங்கப்பட்டு வருவதாக பேசினார். ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் ஊரக வளர்ச்சி திட்டத்தின் கீழ் நடைபெற்று வரும் வளர்ச்சி திட்ட பணிகளை மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா ஆய்வு மேற்கொண்டார். முதலாவதாக கலவை அரசு மருத்துவமனையில் ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் சிகிச்சை பெற்று வரும் உள் நோயாளிகளிடம் சிகிச்சை முறைகள் குறித்து கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து நோயாளிகளிடம் கனிவோடு நடந்து கொள்ள வேண்டும் என மருத்துவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து சொரையூர் ஊராட்சியில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் பதினைந்து புள்ளி ஐம்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்டு வரும் அங்கன்வாடி மையத்தினை ஆய்வு செய்ததோடு கட்டிடப் பணிகளை விரைந்து முடிக்க உத்தரவிட்டார். தொடர்ந்து அதே கிராமத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் முப்பத்தி ஒன்று புள்ளி நாற்பத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் புதிய குளம் எடுக்கப்பட்டு வரும் பணியினை ஆய்வு செய்தார். அப்பொழுது ஒவ்வொரு நாளும் வேலை செய்யும் பணியாளர்கள் கொடுக்கப்படும் அளவு பள்ளம் எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து ஆரூர் ஊராட்சியில் உள்ள ரகுநாதபுர கிராமத்தில் செயல்பட்டு வரும் ஊராட்சி ஒன்றிய அரசு நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு வழங்கப்படும் மதிய உணவினை சாப்பிட்டு ஆய்வு செய்தார். அரக்கோணம் மத்திய தொழில் பாதுகாப்பு படையில் நாற்பத்தி ஒன்பதாவது பயிற்சி நிறைவு விழா முதல்வர் டிஐஜி யாமினி பிரியா தலைமையில் நடைபெற்றது. இதில் எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது வீரர்கள் பயிற்சி நிறைவு செய்தனர். இப்பயிற்சி நிறைவு விழாவில் சிறப்பு விருந்தினராக மத்திய தொழில் பாதுகாப்பு படை சென்னை பிரிவு தலைமை அதிகாரி சரவணன் கலந்து கொண்டு பேசுகையில், தற்பொழுது மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள் பாராளுமன்றம், விமானதளம், நீதிமன்றங்களில் போன்ற முக்கிய இடங்களில் பாதுகாப்பு பணியில் மேற்கொண்டு வருகின்றனர். எனவே நவீன எதிர்ப்புகளையும் எவ்வாறு சமாளிப்பது, அதை எவ்வாறு எதிர்கொள்வது போன்ற பல்வேறு பயிற்சிகளை பெற்றிருப்பதால் சிறப்புடன் செயல்பட வேண்டும் என பேசினார். இந்த பயிற்சியில் பெண்கள் அதிக எண்ணிக்கையில் பயிற்சி பெற்றிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் பெண்கள் தேசப்பற்று மிகுந்தவர்கள் என தெரிவித்தார்.